எப்படி இருக்கு? ஜம்முன்னு குளி அடைவோன்னு தெரியல. அடையும் போது கண்டிப்பா உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அங்க பாருங்க, பசங்க குளிச்சிட்டு இருக்கானுங்க, பாத்தீங்களா? Wow, what a medical miracle yeah. எல்லாம் பாத்தீங்களா? பாத யாத்திரை ஆகும். ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டோம்.
ரொம்ப இது இருக்கு.
எல்லாம் பிடி கிடச்சி கட்டலாம். நம்ம இப்ப மெயின் வந்தாச்சு. சம்பவம் என்ன, இனிதான் ஸ்பாட்டு. தண்ணியா மயிரம் தான் சொல்லி இறங்கி மீன்பிடி எல்லாம் தொடங்கியாச்சு வெட்ட. ஓகேங்களா? பசங்க எல்லாம் எப்படி என்ஜாய் கீழே நம்ம அதுக்கப்புறம் பிளானிங்கே தான். கீழே வலிக்கு எடுத்து போயிடக்கூடாது, அதனால பார்த்து தான் இறங்க வேண்டியிருக்கு. நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை இங்கே ஆகும் கேட்டலாம். தண்ணியாக சர்பத் வேற லெவல் வியூ. அங்க தண்ணி வள்ளிக்கு போவோம். கரும்பாறை கூவாரே. போதி தர்மர் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார்.
ஆனா கொஞ்சம் அப்புறம் வந்து பாறை இருக்கு. பாறையில எல்லாம்
கூமாப்பட்டி மக்களை, இந்த தண்ணி பானிபூரி தண்ணி மாதிரி இருக்கும். நல்லா உப்பு சுவையாட்டு இருக்கு கேட்டா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. பாத்தீங்களா, உப்பு உப்பா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. எங்கிட்ட செம்மையா வைப் பண்ணலாமாக்கா. நல்லா பசங்க கூட வந்தோம்னா நல்லா வைப் பண்ணலாம். பாத்தீங்களா? தெரியுது. இங்க தான் ஆட்கள்லாம் போறாங்க அப்படின்னு ஒரு சின்ன பாறைகள் இருக்கு. அதை நோக்கி பயணத்தை போடியும். வீரனுக்கு தாய் சூப்பரா இருக்கு கேட்டீங்களா? ஏதேசம் நம்ம இங்கே போயிட்டு இருக்கேன் கேட்டலாம். கிட்ட வந்துட்டு எப்பா இந்த தண்ணி இப்படியே போகுதா, அப்படியே எடுத்தமா. ஹாய் மகா, இதான் நம்ம கூமாப்பட்டி. கூமாப்பட்டி ஆகும். ஒருக்கா விழுந்து குண்டிக்கு விழுந்தாச்சு மகா. அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆயாச்சு. இங்கே கன்சார்ட் ஆகும். அந்த